India மற்றும் தமிழகத்தின் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முக்கிய குற்றவாளியான ஜாஃபர் என்பவர் டெல்லியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக மத்திய போதை பிரிவு தடுப்பு அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதன் விவரங்களை இன்று காணலாம். அதாவது கடந்த மாதம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று மத்திய போதை பிரிவு தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் டெல்லியில் வைத்து ஒரு குடோனில் போதைப் பொருள் உணவு வடிவத்தில் ஏற்றுமதி செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு சென்ற போதை பிரிவு தடுப்பு அதிகாரிகள் செய்த ஆய்வில், அதாவது உணவு வடிவத்தில் பொடி, அதாவது பவுடர் என்ற அமைப்பில் உணவுப் பொருள் போன்று ஒரு வடிவத்தில் அந்த போதைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய முக்கிய வேதிப்பொருளான ஒன்று வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த போதைப் பிரிவு தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அங்கு சென்று ஆய்வு செய்ததில் அந்த பொருளானது ஐம்பது கிலோ போதைப் பொருளுக்கான மூலப்பொருளானது கண்டுபிடிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக அப்போது குடோனில் இருந்த மூன்று தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த நிலையில் அவர்களிடம் விசாரிக்கும் போது இதன் முக்கிய புள்ளியாக, அதாவது முக்கிய மூலமாக செயல்பட்ட தமிழகத்தை சேர்ந்தவர் ஜாஃபர் என்பது வெளியானது. அன்று முதல் இப்போது வரை தலைமறைவாக இருந்த ஜாஃபர் இன்று டெல்லியில் போதை பிரிவு தடுப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் தலைமறைவாக இருந்த ஜாஃபர் திருவனந்தபுரம், அகமதாபாத், பூனே, இறுதியாக ஜெய்ப்பூர் போன்ற நகரங்களுக்கு தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றி மாற்றி அமைத்துள்ளார். இருப்பினும் செல்போன் டிராக்கிங் மூலம் இந்த ஜாஃபரை மத்திய குற்றப்பிரிவு அதிகாரிகள் இப்போது கைது செய்துள்ளனர். மேலும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறிய தகவலானது, ஜாஃபர் அவர்கள் கூறிய தகவலின்படி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் போதைப் பொருள் ஏற்றுமதியானது செய்யப்பட்டு நடந்து வந்துள்ளது. போதைப் பொருளானது இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளான ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா போன்ற நாடுகளுக்கு போன்ற போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் இந்த போதைப் பொருளில் இருந்து கிடைத்த வருமானமானது இந்த ஜாஃபர் அவர் cinema துறை, அரசியல் மற்றும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரிகளில் முதலீடு செய்துள்ளதாகவும், மேலும் இப்போது புதிதாக ஒரு படம் எடுத்து வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில் அந்த படத்துக்கான முதலீடும் முக்கியமாக இந்த போதைப் பொருள் கிடைத்த வருமானத்திலிருந்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்தியாளர்கள் கேட்கும் கேள்வியானது, இந்த ஜாஃபர் அவர்கள் தமிழகத்தின் முக்கிய கட்சியான முக்கிய புள்ளிகளுடன் தொடர்பு இருக்கிறார்கள், அதை பற்றி கூறுங்கள் என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அந்த மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி கூறியதாவது, நாங்கள் இது போன்ற மேலும் பல கேள்விகளுக்கு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த விசாரணையின் முடிவிலே அதற்குண்டான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகவும், மேலும் தமிழகத்தில் யார் யார் இவருடன் தொடர்பில் இருந்தார்கள், யார் யார் இவர்களுடைய பணமானது யாராருக்கு முதலீடு செய்யப்பட்டு எவ்வாறு பணம் பரிமாற்றம் நடந்துள்ளது என்று முக்கிய கேள்விகள் நிறைய இருக்கிறது. மேலும் இவரை இப்போது டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மேலும் இவர் அங்கிருந்து சென்னை கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்படுகிறார். இதனால் இவருடன் தொடர்பில் இருந்த தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய ஆளுங்க முக்கிய கட்சிகளுக்கும் மேலும் cinema துறையில் இவருடன் தொடர்பில் இருந்த இவர்கள் நண்பர்களுக்கும் பெரிய ஒரு பேரிடியாக விழுந்துள்ளது. மேலும் இது போன்ற விசாரணை அமைப்புகள் மேலும் பல கேள்விகள் இருப்பதால் அந்த விசாரணை அந்த விசாரணையின் முடிவிலே மேலும் பல தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.